கோவை ஈஷா அறக்கட்டளை சார்பில் கிராமப்புறங்களில் விளையாட்டுப் போட்டிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் கிராமோற்சவம் திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. தென்மாநில அளவிலான பதினேழாவது கிராமோற்சவ திருவிழா இறுதிப் போட்டிகள் கோவை ஆதியோகி முன்பு நேற்று மாலை நடந்தது. மத்திய விளையாட்டுத் துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா பேசுகையில், பதினேழாவது ஈஷா கிராமோற்சவம் விளையாட்டு திருவிழா மட்டுமல்ல, பாரதத்தில் உள்ள கோடிக்கணக்கான மக்களின் கொண்டாட்டம். விளையாட்டில் கிடைப்பது தோல்வியல்ல, அனுபவம். இரண்டாயிரத்து முப்பத்தாறு இல் நம் பாரதம் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த உள்ளது, என்றார். ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் சத்குரு நிருபர்களிடம் பேசுகையில், ஈஷா கிராமோற்சவம் மூலம் முப்பத்தைந்து ஆயிரம் கிராமங்களில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டுக்குள் இருபத்தெட்டு மாநிலங்களிலும் கிராமோற்சவம் நடத்தப்படும். நம் நாடு வல்லரசாக வேண்டுமெனில் இளைஞர்களிடம் போதை பழக்கத்தை ஒழிக்க வேண்டும். அதற்கு விளையாட்டுதான் ஒரே தீர்வு, என்றார். பேட்மிண்டன் வீராங்கனை சாய்னா நேவால், செஸ் விளையாட்டு வீராங்கனை வைஷாலி, பாரா ஒலிம்பிக் வீரர் பவினா படேல் ஆகியோர் பங்கேற்றனர்.